Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
தமிழ் சினிமாவில் ரஜினி அஜித் இல்லை, விஜயின் படம் மட்டுமே செய்த மிகப்பெரிய சாதனை என்ன தெரியுமா? வாங்க அது என்ன தகவல்னு விரிவாக பார்ப்போம். தளபதி விஜய் தற்போது பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் Thalapathy 63 படத்தில் அட்லியுடன் இணைந்துள்ளார். இந்நிலையில் விஜயின் சினிமா வரலாற்றில் மிகவும் முக்கியமான படமாக அமைந்த தரணி இயக்கிய கில்லி படம் மிகப்பெரிய அளவில் ஹிட்டானது. விஜய்க்கு மாஸ் உருவானதுக்கு அடித்தளமே இந்த கில்லி படம்தான். இந்த படத்தில் விஜய் த்ரிஷா ஜோடியாக நடித்தார்கள். விறுவிறுப்பான கதைக்களம், பாடல்கள், இயக்கம் என எல்லாமே இப்படத்திற்கு மிகப்பெரிய பலம். 2004ஆம் ஆண்டு வெளியான இப்படம் வசூலில் மாஸ் வேட்டை நடத்தியது. அப்போது வெளியாகும் போதே தமிழ்நாட்டில் மட்டும் 30 கோடிக்கு மேல் வசூல் செய்த முதல் தமிழ் படம் கில்லி மட்டுமே என்ற பெருமையை பெற்று முதலிடத்தில் உள்ளது. மேலும் தொலைக்காட்சி வரலாற்றில் அதிகம் பேர் பார்த்த படங்களில் டிஆர்பி அதிகம் பெற்று கில்லி படம் முதலிடத்தில் உள்ளது. தமிழ் சினிமாவில் ரஜினி அஜித் கூட இந்த சாதனையை செய்யவில்லை. மேலும் இதேபோல் தளபதியின் மெர்சல் படம் தமிழ்நாட்டில் மட்டும் 100 கோடி வசூல் செய்த முதல் தமிழ் படம் என்ற பெருமை மெர்சல் படத்திற்கு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ரஜினி அஜித் செய்யாத தளபதியின் மிகப்பெரிய சாதனையை பற்றி ரசிகர்கள் உங்களுடைய கருத்துக்களை உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.